அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பண்ணை வீட்டோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாலு ஏக்கர் பதினோரு சென்ட் தென்னந்தோப்பு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த தோட்டம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு ரொம்பவே பக்கத்துல இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. பொள்ளாச்சிக்கு மேற்கு சைடு வந்து ஐயம்பாளையம் ஊரு பக்கத்துல இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. தோட்டத்துல ஒரு அழகான ஓட்டு வீடு, பெரிய வீடு, ஒரு பெரிய ஃபேமிலி குடியிருக்கிற அளவுக்கு ஒரு வீடு இருக்கு. ஒரு பண்ணை வீட்டு ஸ்டைல பராமரிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா மாடு கட்டுறதுக்கு மாட்டு ஷெட்டும் இருக்கு. தண்ணி சோர்ஸுக்கு தனி கிணறு ப்ளஸ் மூணு போர்வெல் இருக்குது. E B five H P free service இருக்குது. தண்ணிக்கு நம்மளுக்கு குறையே கிடையாது. தண்ணி அதிகமாக இருக்கிறனால உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அளவுக்கு அதிகமான மரங்கள் உள்ள வச்சுருக்காங்க. மரங்களோட லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட் இருக்குது. நான் மரங்களோட லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். வீடியோவும் கடைசி வரைக்கும் பார்த்துக்குங்க. டோட்டலாக தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு தென்னை மரங்கள் பெரிய தென்னை மரங்கள் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு வயசு தென்னை மரங்கள் ஒரு எழுபது மரங்கள் இருக்குது. மூணு வயசு தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது மரங்கள் உள்ள வச்சுருக்காங்க. தேக்கு மரங்கள் ஒரு நூறு மரங்கள் இருக்குது. மகாக்கனி ஒரு நூறு மரங்கள் இருக்குது. மலைவேம்பு ஒரு ஐம்பது மரங்கள் இருக்குது. சவுக்கு ஒரு நூறு மரங்கள் வச்சுருக்காங்க. மாமரங்கள் ஒரு இருபது மரங்கள் இருக்குது. பலா மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மரங்கள் உள்ள இருக்குது. அதே மாதிரி கொய்யா மரங்கள் ஏழு மரங்கள் வச்சுருக்காரு. பப்பாளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மரங்கள் இருக்குது. மாதுளை ஒரு ஏழு மரங்கள் இருக்குது. கடுக்காய் லவங்கள் ரெண்டு ரெண்டு மரங்கள் வச்சுருக்காங்க. சந்தன மரம் ரெண்டு இருக்குது. கேரளா புளி ஒரு மரம் வச்சுருக்காரு. வாட்டர் ஆப்பிள் ஒரு மரம் வச்சிருக்காரு. சப்போட்டா ஒரு அஞ்சு மரங்கள் இருக்குது. எலுமிச்சஞ்செடி ஆறு மரங்கள் இருக்குது. கரிப்பலா ரெண்டு மரங்கள் இருக்குது. செண்பகம் ஒரு மரம் வச்சிருக்காங்க. நாவல் மரங்கள் பார்த்தீங்கன்னா நாலு மரங்கள் இருக்குது. சீத்தா மரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மரம் இருக்குது. ராமர் சீத்தான்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மரங்கள் வச்சிருக்காங்க. முள் சீத்தா ஒரு மரம் இருக்குது. ஸ்டார் ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வச்சிருக்காங்க. நெல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மரம், பெரிய நெல்லி, சின்ன நெல்லி ஒரு அஞ்சு மரம் வச்சிருக்காங்க. ஈட்டி மரம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மரம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி செம்மரம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மரம் உள்ள வச்சிருக்காங்க. நிறைய மரங்கள் வெரைட்டி வெரைட்டியாக வச்சிருக்காங்க. மகிழ மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மரங்கள் இருக்குது. புளி மரம் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருக்குது. திப்பிலி மரம் ரெண்டு மரங்கள் வச்சுருக்காங்க. அவக்கோடா ஒரு மரங்கள் வச்சுருக்காங்க. முருங்கை மூணு மரங்கள் இருக்குது. குறுமிளகு முப்பது மரங்கள் இருக்குது. ஜாதிக்காய் நாற்பது மரங்கள் இருக்குது. அரப்பு மரம் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி முந்திரி ஒரு மரம் இருக்குது. பாக்கு ஐநூறு மரங்கள் வச்சுருக்காங்க. உள்ள லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு உள்ள மரங்கள் வச்சு ரொம்பவே நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் தோட்டத்துக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு கார்டனுக்குள்ளே வந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்கிறனால தான் இவ்வளோ மரங்கள் வளர்த்த முடியுது. எல்லாமே வருமானம் உங்களுக்கு ஒவ்வொன்றிலையும் வருமானம். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே எடுத்துக்கிற மாதிரி தான் இவர் பராமரிப்பு பண்ணி வச்சிருக்காரு. நல்ல தோட்டம். இந்த தோட்டத்தோட ரேட் டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேனல் கான்டாக்ட் பண்ணுங்கள். மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே என்ன கைட்லைன் வேலைக்கு வாங்குறவும் வாங்கிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் ஃபுல் ஒயிட்டுக்கு இந்த லேண்டை வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நீங்கள் தேடுற மாதிரி தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது நம்ம சேனலில் வந்தால் உடனே பார்த்து கான்டாக்ட் பண்ண முடியும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.